அண்மைச் செய்தி, ஆஸ்திரேலியாவுக்கு zimbabwe அணி அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் australia அணிக்கு எதிரான போட்டியில் zimbabwe அணி வெற்றி பெற்று ஆஸ்திரேலியாவுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி zimbabwe அணி அசத்தல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. முதலில் பேட்டிங் செய்த zimbabwe அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் சேர்த்த நிலையில் நூற்று எழுபது ரன்கள் என்ற இலக்கை எட்ட முடியாமல் ஆஸ்திரேலிய அணி இருபத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அதிர்ச்சி தோல்வியை ஜிம்பாப்வேவிடம் அடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் முத்துக்குமார், இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பலம் வாய்ந்த அணிகளாக கருதப்படும் ஆஸ்திரேலிய அணிக்கு அதிர்ச்சி தோல்வியை பரிசளித்திருக்கிறது zimbabwe. இந்த இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
இதாமணி வணக்கம். அதாவது நடைபெற்று வரக்கூடிய இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில பல வெற்றி தோல்விகள் இருந்தாலும் கூட சில சுவாரஸ்யமான விஷயங்களை கத்துக்குட்டி அணிகள் பல பலம் வாய்ந்த அணிகளுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறது என்றால் அது மிகையாகாது. அதை போலதான் இன்று நடைபெற்ற இந்த australia zimbabwe அணிகளுக்கு எதிரான போட்டியில பலம் வாய்ந்த australia அணியை இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் zimbabwe அணி தோற்கடித்திருக்கிறது. அதாவது ஆடவருக்கான இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி என்பது இந்தியா மற்றும் இலங்கையில தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இன்று பத்தொன்பதாவது போட்டி என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல குரூப் பி பிரிவுல இடம்பெற்றிருக்கக்கூடிய australia மற்றும் zimbabwe அணிகளுக்கு இடையிலான போட்டி என்பது இந்திய நேரப்படி பதினோரு மணிக்கு துவங்கியது. இதுல டாஸ் வென்ற australia அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. குறிப்பாக காயம் காரணமாக மிச்சல் மார்ஷ் விலகிய நிலையில அவருக்கு பதிலாக டிராவிஸ் ஹெட் கேப்டன் பதவியை பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் இதனை அடுத்து zimbabwe அணி முதலில் களமிறங்கியது. zimbabwe அணி துவக்க ஆட்டக்காரராக பிரைன் பென்னட் மற்றும் மருமணி ஆகியோர் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க பென்னட் ஐம்பத்தி ஆறு பந்துகள்ல ஏழு போருடன் அறுபத்தி நாலு ரன்களும், அதே போல மருமணி இருபத்தோரு பந்துகள்ல ஏழு போருடன் முப்பத்தைந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க, இறுதியில் கேப்டன் சிகாந்தர் ரசா மற்றும் ரயன் பருள் அதிரடி காட்ட zimbabwe அணி இருபது ஓவர்கள் முடிவில இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. ரயன் பொருள் முப்பத்தி முப்பது பந்துகள்ல முப்பத்தி ஐந்து ரன்களும், அதே போல சிகாந்தர் ரசா பதிமூணு பந்துகள்ல இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தனர். கேப்டன் சிகாந்தர் ரசா இருபத்தி ஐந்து ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். australia அணி பந்து வீச்சுல மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் மற்றும் கேமரன் கிரீன் தலா ஒரு விக்கெட்டுகளை எடுத்தனர். பின்னர் நூத்தி எழுபது ரன்கள் எடுத்தால் அது பின்னர் நூத்தி எழுபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய Australia அணிக்கு துவக்கமே அதிர்ச்சியாக அமைந்தது. குறிப்பாக பவர் பிளே ஓவர்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய Australia zimbabwe அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறி அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்தனர். குறிப்பாக ஜோஸ் இங்கிலீஷ் எட்டு ரன்களுக்கும், அதே போல கேமரன் கிரீன் மற்றும் டிம் டேவிட் டக் அவுட் ஆகியும் வெளியேற, அடுத்ததாக கேப்டன் டிராவிஸ் ஹெட்டும் பதினேழு ரன்களில் ஆட்டமிழக்க zimbabwe அணியின் கை ஓங்கியது. இருந்தாலும் அந்த அணியில ஆல்ரவுண்டர்களின் இருப்பதன் நம்பிக்கையின் காரணமாக Australia அணி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கிளென் மேக்ஸ்வெல் முப்பத்தோரு ரன்களும் மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் ஆறு ரன்களும் ஆட்டமிழக்க, ஒரு பக்கம் மேட் ரென்ஷா மட்டும் அறுபத்தி ஐந்து ரன்களுடன் கடைசி வரை போராடி அவரும் ஆட்டமிழந்தார். இறுதியில் Australia அணி பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல பத்து விக்கெட் இழப்பிற்கு நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. இறுதியில் zimbabwe அணி இருபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. zimbabwe அணி தரப்புல மசுர்பானி நான்கு விக்கெட்டுகளும், அதே போல பிராட் எர்வின் மூன்று விக்கெட்டுகளும், மசகட்சா மற்றும் பிரையன் புரல் தலா ஒரு விக்கெட்டுகளும் எடுத்தனர். இதன் மூலம் zimbabwe அணி இந்த போட்டியில இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பலம் வாய்ந்த Australia அணிக்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில Australia அணியை zimbabwe அணி வீழ்த்திருந்த நிலையில தற்பொழுது மீண்டும் பலம் வாய்ந்த Australia அணிக்கு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. இதன் மூலம் zimbabwe அணி தன்னுடைய குரூப் பி பிரிவில இரண்டு போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றிகள் பெற்று இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.